குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இந்திரன் என்ன பண்ணாரு, ஒரு வைரமுடியை வந்து கருடாழ்வார்கிட்ட கொடுத்துட்டு, நீ பூலோகத்தில் எங்கே உனக்கு லைக்குதோ பிடிக்குதோ அந்த பெருமாளுக்கு இதை சாத்து அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாருங்க. கருடாழ்வார் வந்து பூலோகத்தில் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்தாருங்க. மேலக்கோட்டைன்னு ஒரு இடங்க கர்நாடகா மாநிலத்தில். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ராமானுஜரை பற்றி சொல்லும்போது அந்த ஊர் நான் சொல்லியிருக்கேன். நான் இப்போ நான் சின்ன வீடியோ போகிறதால அதை சொல்ல போகிறது இல்லை. மேலக்கோட்டையில் வந்து செல்வப்பிள்ளைன்னு பேருங்க, உற்சவர் பேர். அதை வந்து உற்சவருக்கு வச்சுட்டாருங்க. உற்சவருக்கு வச்ச உடனே நல்லா அமைஞ்சு போச்சு, சூப்பராக இருக்குதுங்க. என்ன பண்ணாங்க, அந்த ஊரில் எப்போவுமே பங்குனி மாதத்தில் உற்சவத்தில் வந்து ஒரே நாள் என்ன பண்ணுவாங்க, அந்த வைரமுடி சேவை ஒரு நாள் தாங்க, காலையில் போயிட்டு திருப்பி வந்துடுங்க. ரொம்ப விசேஷம், அதை பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும். இன்னும் கதைக்கு வரேன் நான். என்ன பண்ணுவார், அந்த வைரமுடியை வச்சுட்டு அவர் போன உடனே அந்த அந்த இருக்கிறவங்கெல்லாம், அந்த குருக்கள் அவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, பார்த்தாங்க பாருங்க, நேராக பார்த்தாங்க பாருங்க, அவங்களுக்கு கண்ணுலாம் மிசு மிசுன்னுது. ஏடா வம்பா இருக்குதுன்னும் போது அங்கே பக்கத்தில் அசரீரியாக தோணித்து, இதை வந்து நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது, காலையில் பூஜை பண்ணுறவர் என்ன பண்ணணும், கண்ணை கட்டிண்டு அதை வந்து நேராக ராமானுஜர் இருக்கார் பாருங்க. இந்த மேலக்கோட்டை வளர்ச்சிக்கு காரணமே ராமானுஜர் தானே, இந்த வைரமுடி சேவையை அவர் தான் முதல்ல பார்க்கணும் அப்படின்னு அசிரீரி வந்த உடனே என்ன பண்ணாங்க, அடுத்த நாள்லேருந்து காலையில் என்ன, அது முதல்ல வந்து அந்த குருக்கள் என்ன பண்ணார், வைரமூடி கண்ணை கட்டிண்டே வைரமூடியை வச்சுட்டு நேராக ராமானுஜர் சன்னதியில் கொண்டு காமிச்சிட்டு அவர் பார்த்த உடனே தாங்க அந்த கண்கட்டை வந்து அவுத்தாருங்க. இது இன்னைக்கும் நடக்குதுங்க. மேலக்கோட்டையில் வந்து பங்குனி மாதம் நடக்கிற விழாவில் இது ஃபஸ்ட்டு இது நடக்குதுங்க. அதனால் கருடாழ்வாரும் இதை கவனிச்சுன்னு இருக்காரு. அங்கே போனால் ஆசீர்வாதம் பண்ணுவார், ராமானுஜரும் ஆசீர்வாதம் பண்ணுவார். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் இதை பார்க்க வேண்டியதுங்க. ஆமாங்க, நான் இதில் அடுத்தது நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்லுவேங்க, ராஜமுடி சேவைனா என்னன்றத. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.